எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, யோனி பொருத்தம்னு சொல்லிட்டு பொருத்தம் இருக்குது. அது இரண்டாவது பொருத்தமாக இருக்குது திருமண பொருத்தத்தில். இந்த பொருத்தமும் ரொம்ப முக்கியமான பொருத்தம். ஏன் இந்த பொருத்தம் ரொம்ப முக்கியமான பொருத்தம்னு பார்த்தீங்கன்னா, தாம்பத்திரிய வாழ்க்கையில் வந்து கணவன் மனைவிக்கு இடையே வந்து நெருக்கங்கள் அதிகரிக்கிறதுக்கு இந்த பொருத்தம் தான் காரணம்னு சொல்கிறாங்க. அதனால இந்த பொருத்தத்தை வந்து முக்கியமாக பார்ப்பாங்க பார்க்குறது. ஸோ இந்த பொருத்தத்தை எப்படி பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நட்சத்திரங்களில் மிருகங்களை வச்சு பார்ப்பாங்க பார்க்குறது. ஸோ இதுக்கு முந்தின ஒரு வீடியோவில் வந்து நான் வந்து என்னென்ன நட்சத்திரங்களுக்கு என்னென்ன மிருகங்கள் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் காட்டியிருப்பேன் காட்டினது. ஸோ இப்போ வந்து அந்த இதை ஒரு தடவை பார்த்துக்கோங்க. மொத்தம் 27 நட்சத்திரம் இருக்கும். ஸோ 27 நட்சத்திரத்துக்கும் 27 மிருகங்கள் இருக்கிறது. இந்த 27 மிருகங்களை வச்சு தான் நம்ம வந்து இந்த இதை கணிக்க போகிறோம். நட்சத்திரங்களுக்கும் மிருகங்களுக்கும் எப்படி பொருந்துது அப்படிங்கிறத பொறுத்து தான். ஸோ நான் இப்போ கொடுத்துருக்க ஃபுல்லாக பொருந்தும் நட்சத்திரங்கள். ஸோ பொருந்தும் நட்சத்திரத்தில் அஸ்வதியோட என்னென்னலாம் பொருந்துன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை, மிருகசீஷம், புனர்பூஷம், உத்திரம், விசாகம், அனுஷம், மூலம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி இதெல்லாம் பொருந்தது. பரணி வந்து யானைக்குரியது. ஸோ யானைக்குரியது வந்து கார்த்திகை, மிருகசீஷம், புனர்பூசம், உத்திரம், விசாகம், அனுஷம், மூலம், உத்திராடம், அவிட்டம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி இதெல்லாம் பொருந்தது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை. ஸோ கார்த்திகையில் எதெல்லாம் பொருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வதி, பரணி, ரேவதி, ரோஹிணி, மிருகசீஷம், திருவாதிரை, புனர்பூசம், ஆயிலியம், மகம், அஷ்டம், சித்திரை, சுவாதி, கேட்டை, உத்திரட்டாதி, புரட்டாதி, உத்திரட்டாதி. ஸோ என்ன பார்த்தீங்கன்னா கார்த்திகை, மிருகசீஷம், புனர்பூசம், உத்திராடம், விசாகம், அனுஷம், மூலம், உத்திரட்டாதி, திருவோணம், அவிட்டம், சதயம். ஸோ இதெல்லாமே பொருந்தது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மிருகசீஷம். மிருகசீஷம் வந்து பெண் சாரைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து அஸ்வதி, பரணி, ரோஹிணி, மிருகசீஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயிலியம், மகம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, கேட்டை, பூராடம், உத்திராடம், பூரட்டாதி, உத்திராட்டாதி. ஸோ இதெல்லாம் பொருந்தும். ஸோ அதுக்கடுத்து திருவாதிரை நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா ஆண் நாகம்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு வந்து எதெல்லாம் பொருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை, மிருகசீஷம், புனர்பூசம், உத்திரம், விசாகம், அனுஷம், மூலம், உத்திரட்டம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி இதெல்லாமே பொருந்தது. அதுக்கடுத்து பூசம் நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா பூசம் வந்து ஆண் ஆடு. ஸோ இதுதான் வந்து கார்த்திகை, மிருகசீஷம், புனர்பூசம், உத்திரம், விசாகம், அனுஷம், மூலம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி இதெல்லாம் பொருந்தும். ஸோ புனர்பூச நட்சத்திரம் வந்து எதுக்குரியதுன்னா பெண் பூனைக்குரியது. இது வந்து அஸ்வதி, பரணி, ரேவதி, மிருகசீஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயிலியம், மகம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, கேட்டை, உத்திராடம், புரட்டாதி, உத்திரட்டாதி இதெல்லாமே பொருந்தது. ஸோ அதுக்கடுத்து ஆயிலிய நட்சத்திரம். ஆயிலிய நட்சத்திரம் ஆண் பூனைக்குரியது. ஆண் பூனைக்குரியது கார்த்திகை, மிருகசீஷம், புனர்பூசம், உத்திரம், விசாகம், அனுஷம், மூலம், உத்திரட்டாதி, திருவோணம், அவிட்டம், சதயம், ரேவதி இதெல்லாமே பொருந்தது. ஸோ அதுக்கடுத்து மகம் நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா மகமில் வந்து ஆண் எலி தான் மெயினாக. கார்த்திகை, மிருகசீஷம், புனர்பூசம், உத்திரம், விசாகம், அனுஷம், மூலம், உத்திரட்டாதி, திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி, அதுக்கப்புறம் ரேவதி இதெல்லாமே பொருந்தும். ஸோ அதுக்கடுத்து பூரம் நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா பூரமில் பெண் எலி, அஸ்வதி, பரணி, ரோஹிணி, மிருகசீஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயிலியம், மகம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, கேட்டை, பூராடம், உத்திரட்டாதி, புரட்டாதி, உத்திரட்டாதி, உத்ராடம் சாரி. ஸோ அதுக்கடுத்து உத்திரம் நட்சத்திரத்தில் வந்து எது வந்துன்னா எருது வந்து விலங்கு தான் உத்திரத்துக்குரியது. மிருகசீஷம், புனர்பூசம், உத்திரம், விசாகம், அனுஷம், மூலம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி இதெல்லாமே பொருந்தும். அதுக்கடுத்து அஸ்தம் நட்சத்திரத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண் எருமை. ஸோ அஸ்வதி, பரணி, ரோஹிணி, மிருகசீஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயிலியம், மகம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, கேட்டை, உத்திராடம், புரட்டாதி, உத்திராடாதி. ஸோ இதெல்லாம் பொருந்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை, மிருகசீஷம், புனர்பூசம், உத்திரம், விசாகம், அனுஷம், மூலம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி இதெல்லாமே பொருந்தது சித்திரையில். அடுத்து சுவாதியில் பார்த்தீங்கன்னா ஆண் எருது. ஸோ ஆண் எருது வந்து அஸ்வதி, பரணி, மிருகசீஷம், புனர்பூசம், உத்திரம், விசாகம், அனுஷம், மூலம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி இதெல்லாமே பொருந்தது. ஸோ அடுத்து விசாக நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரத்துக்கு பெண் புலி, அஸ்வதி, பரணி, ரோஹிணி, மிருகசீஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயிலியம், மகம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, கேட்டை, பூராடம், உத்திராடத்தி, புரட்டாதி, உத்திராட்டாதி. ஸோ இதெல்லாம் பொருந்தது. அதுக்கப்புறம் வந்து அனுஷம்ல வந்து பெண்மான். ஸோ அனுஷமுக்கு பெண்மான் தான் அதுக்குரியது. அஸ்வதி, பரணி, ரோஹிணி, மிருகசீஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயிலியம், மகம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, கேட்டை, உத்ராடம், புரட்டாதி, உத்திராட்டாதி. ஸோ இதெல்லாம் அஸ்வதம்ல பொருந்தும். அப்புறம் கேட்டை நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா கேட்டைக்கு வந்து ஆண்மான். அதுக்கு வந்து மிருகசீஷம், புனர்பூசம், விசாகம், அனுஷம், மூலம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி இதெல்லாமே பொருந்தது. அதுக்கடுத்து மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரத்துக்கு வந்து பெண்ணாய். அதுக்கு வந்து அஸ்வதி, பரணி, ரோஹிணி, மிருகசீஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயிலியம், மகம், அஷ்டம், சித்திரை, சுவாதி, கேட்டை, பூராடம், உத்திராடம், பூரட்டாதி, உத்திராட்டாதி. ஸோ இதெல்லாமே பொருந்தது. ஸோ அதுக்கடுத்து வந்து பூராடம் நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா ஆண் குரங்கு. இதுக்கு வந்து கார்த்திகை, மிருகசீஷம், புனர்பூசம், உத்திரம், விசாகம், அனுஷம், மூலம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி இதெல்லாமே பொருந்தும். அதுக்கடுத்து உத்திரட்டாதியில் வந்து கார்த்திகை. இதுக்கு வந்து கீரி.
ஸோ கார்த்திகை, மிருகசீஷம், புனர்பூசம், உத்திரம், விசாகம், அனுஷம், மூலம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இது எல்லாமே பொருந்தும். ஸோ அதுக்கடுத்து திருவோண நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா பெண் குரங்கு. இதுக்கு வந்து அஸ்வதி, பரணி, ரோஹிணி, மிருகசீஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூஷம், ஆயில்யம், மகம், உத்திரம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, கேட்டை, பூராடம், உத்திராடம், பூரட்டாதி, உத்திரட்டாதி. ஸோ இது எல்லாமே பொருந்தும் திருவோண நட்சத்திரத்துக்கு. அப்புறம் அவிட்டம் நட்சத்திரத்துக்கு வந்து பெண் சிங்கம். ஸோ இதுக்கு எதெல்லாம் பொருந்தும்னு பார்த்தீங்கன்னா அஸ்வதி, பரணி, ரோஹிணி, மிருகசீஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயிலியம், மகம், பூரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, கேட்டை, பூராடம், உத்திராடம், பூரட்டாதிரை, உத்திரட்டாதி இது எல்லாமே பொருந்தது. ஸோ அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சதயம். சதயமுக்கு வந்து பெண் குதிரை. ஸோ இதுக்கு எதெல்லாம் பொருந்துன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வதி, பரணி, ரோஹிணி, மிருகசீஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயிலியம், மகம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, கேட்டை, பூராடம், அதுக்கடுத்து உத்திராடம், புரட்டாதி, அப்புறம் உத்திரட்டாதி. ஸோ இது எல்லாமே பொருந்தும். அதுக்கடுத்து பூரட்டாதி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆண் சிங்கம். ரோஹிணி, மிருகசீஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயிலியம், மகம், ஹஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதிரை, ரேவதி இது எல்லாமே பொருந்தது. அதுக்கடுத்து உத்திரட்டாதிக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பசு. ஸோ இதுக்கு வந்து அஸ்வதி, பரணி, ரோஹிணி, மிருகசீஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூஷம், ஆயிலியம், மகம், அஷ்டம், சித்திரை, சுவாதி, கேட்டை, பூராடம், உத்ராடம், புரட்டாதி, உத்திரட்டாதி இது எல்லாமே பொருந்தும். ஸோ இதே மாதிரி தான் ரேவதிக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கிறது. ரெண்டுக்குமே ஒரே தான் நட்சத்திரங்கள் பொருந்தது. ஸோ அஸ்வதி, பரணி, ரோஹிணி, மிருகசீஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயிலியம், மகம், அஷ்டம், சித்திரை, சுவாதி, கேட்டை, பூராடம், உத்திரட்டாதி, புரட்டாதி, உத்திரா. இதுக்கு வந்து பெண் யானை வந்து ரேவதிக்கு வந்து நட்சத்திரத்துக்கு பொருந்தக்கூடியது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்க வந்து yoni porutham. இந்த yoni porutham வந்து உங்களுக்கு திருமணத்துக்குரியது. ஸோ திருமணத்தில் கணவன் மனைவி வந்து இல்லற வாழ்க்கையிலேருந்து நல்வாழ்க்கையாக இருக்காங்களாங்கிறத பார்க்கக்கூடிய பொருத்தம். இது வந்து ரொம்ப முக்கியமான பொருத்தம்னு சொல்லுவாங்க சொல்கிறது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.